கற்பனையில கூட காண முடியாத சம்பவத்தை வந்துட்டு தமிழன் நட்டு வந்துட்டு பண்ணி விட்டுருக்காப்ல என்றே சொல்லலாம். பன்னெண்டு பந்துல மனுஷன் பத்து விக்கெட் எடுத்து கிரிக்கெட் உலக நடுநடுங்க வச்சிருக்காரு என்றே சொல்லாங்க. இதுவரை கிரிக்கெட் ஆரம்பிச்சு ஒரு ஐநூறு ஆண்டு காலம்னு சொல்றாங்க. ஐநூறு ஆண்டு ஹிஸ்டரியில வந்துட்டு எந்த ஒரு சாதனையை எந்த ஒரு சாதனை படைத்த வீரர்களும் பண்ணதில்லைங்க, செஞ்சதில்லைங்க. பட்டு செஞ்சு விட்டுருக்காரு. இந்தியா பங்களாதேஷ் மோதிய இரண்டாவது டி டுவெண்ட்டி மேட்ச் பன்னெண்டு பந்து தாங்க போட்டாரு. உங்களுக்கே தெரியும், பங்களாதேஷ் பங்களாதேஷ்க்கு எதிரான இந்திய டீம் ஸ்குவாடில் மெயின் ஸ்குவாடில் இடம் பெறவில்லை என்றாலும் நெட் பவுலராக போயிருந்தார். பயிற்சி சட்டத்தில் வந்துட்டு பிரித்து விட்டாருன்னு வைங்களேன். ஹாட்ரிக் விக்கெட் எடுத்தார். ஸ்டம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணாக உடஞ்சுது, ரெண்டாக உடஞ்சுது, பிரித்து விட்டாருன்னு வைங்களேன். வேகத்தையும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காருங்க. ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் வேகத்தில் போ போட்டார். இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்க. வருண் வந்துட்டு இவருக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காருங்க. செகண்ட் மேட்ச் வந்துட்டு இவர் விளையாடணும். ஆல்ரெடி மூணு டி டுவெண்ட்டி போட்டியில் ஒன்று லீடு. பங்களாதேஷ் வந்துட்டு ஒரு சின்ன டீம் தான், பிலா பிலா டீம் தாங்க. அதனால தான் பிபி மாதிரி ஊதி விட்டாங்கன்னு வைங்களேன். முதல் மேட்ச் வந்துட்டு பத்து ஓவரில் வின்னு. இந்த செகண்ட் மேட்ச் கேட்டிங்கன்னா விஜயகாந்த் ஸ்டைலில் சொல்லப்போனால் காரி துப்பிப்படுவீங்க. தூ அவங்க விளாண்ட லட்சணம். ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரன்ல ஆல் அவுட் ஆயிருக்காங்க. ஓவரால் கதம்ங்க முடிஞ்சுங்க. நட்டு தான் வந்துட்டு மிரட்டி விட்டுருக்காரு. ஓவரால் டி டுவெண்ட்டி கிரிக்கெட் வரலாற்றில் இதுவரை எந்த ஒரு பவுலரும் டென் விக்கெட் எடுத்தது கிடையாது. ஓடிஐ ஃபார்மெட்லேயே ஒரு பவுலர் டென் விக்கெட் எடுத்தது கிடையாதுங்க. பட் பன்னெண்டு பந்து போட்டு பத்து விக்கெட்டை போட்டு தள்ளி இருக்காருங்க. ஸ்டிக்கெல்லாம் செதறிடுச்சு. ஓவரால் பத்து விக்கெட்ல வந்துட்டு எட்டு விக்கெட் ஸ்டம்பை தூக்கிடுச்சு. ஓகேவா, இரண்டு விக்கெட் வந்துட்டு அந்த கீப்பர் கேட்சு, அப்புறம் ஃபர்ஸ்ட் ஸ்லிப் கேட்சு, டெஸ்ட் தாங்க இருந்தது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்விங்கும் பண்றாரு அண்ட் ஆக்கரும் போடுறாரு, ஸ்பீடையும் ஏற்றிட்டார் பும்ரா மாதிரி. இது ஒரு வேற லெவல் செய்கை என்றுதாங்க சொல்லணும். ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரியா உருவாயிருக்காரு என்று சொல்லலாம் நட்டு இந்த மேட்ச்ல. இதுல அதை விட ஒரு தனி சிறப்பு என்னன்னா, சேஸ் பண்ண இந்தியா ஒரு ஓவர்ல வின் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு ஓவர் எக்ஸ்ட்ரா நாலு பந்தில், ஓவரால் பத்து பந்தில் அந்த இருபத்தி நாலு ரன்னை விக்கெட் இழப்பின்றி சேஸ் பண்ணியிருக்காங்க என்று சொல்லாங்க. முதல் ரெண்டு பந்தில் அபிஷேக் சர்மா சிக்ஸர் வீசினாரு. மீதி எட்டு பந்தில் வந்துட்டு அந்த ரன்னை இந்திய டீம் கடந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த மேட்சை ஒரே வரியில சொல்ல போனா ஹிஸ்டரி அண்டு நட்டுவோட மேட்ச் என்று தாங்க சொல்லணும். இந்தியா ஒரு ஓவரில் வின் பண்ணி சரித்திரம் பண்ணியிருக்காங்க. அதாவது பத்து பந்தில் ஒரு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை முடிச்சிருக்காங்க. சேம் டைம் பன்னெண்டு பந்து போட்டு பத்து விக்கெட் எடுத்து நட்டு வந்துட்டு ரணகலப்படுத்தியிருக்காருங்க. ஒரு ஹிஸ்டரியா ஒரு சாதனை மன்னனா உருவெடுத்தது மட்டுமல்லாமல் நாளைக்கு மேட்ச்ல, அதாவது இது வந்துட்டு வார்ம் அப் மேட்ச் தான், டெஃபினட்டாக நாளைக்கு மேட்ச்ல நட்டு ப்ளே பண்ணுவார் என்றும் பிளேயிங் லெவனில் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. தன்னால் முடிஞ்ச முழு உழைப்பை போட்டுட்டாரு. ஓகேவா, ஃபுல்லாக அவரோட எஃபெக்டை போட்டாருங்க. இனிமே வந்துட்டு இந்திய டீம் எடுத்தே ஆகணும், இல்லாட்டினா அதில் ஒரு மிகப்பெரிய அரசியல் ஒளிஞ்சிருக்கு என்று தான் சொல்லணும். நாளைக்கு மேட்ச்ல வந்துட்டு நட்டு வந்துட்டு விளையாடுவாரா, அவருக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுப்பாங்களா? அண்டு பங்களாதேஷ் வந்துட்டு பதறிட்டாங்க. அவங்க நாளைக்கு பாருங்களேன் டெஃபினட்டாக ஒரு அறுபது ரன்ல ஆல் அவுட் ஆயிடுவாங்க. அப்படி வந்துட்டு மிரட்டி இருக்காரு. இந்த இன்னிங்ஸ் அவங்க தூங்கும் போதெல்லாம் நட்டு தான் இனிமே கனவுல வரப்போறாரு என்றே சொல்லலாங்க. அண்டு நட்டுவுக்கே வந்துட்டு இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு மிகப்பெரிய லெவலில் சல்யூட் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு பங்களாதேஷ் வீரர்களும் கிளாப்ஸ் பண்ணாங்க. அந்த அளவுக்கு அதாங்க உலகம் காணாத ஒரு ஓவர் ஸ்பெல்ல வந்துட்டு போட்டிருக்காரு என்றே சொல்லலாம்.